பூவெடையா, சீக்கிரமா பூவெடையா. உன் காதுல இருக்கிற பூவெடு.
ஓஹோ, கல்யாணம் ஆச்சேன்னு வச்சுக்கிட்டேன். ரொம்ப நேரமா நின்னுகிட்டு இருக்கிற, களைச்சு போயிருப்பேன். இந்த காப்பியை சாப்பிட்டீங்கன்னா இந்த உற்சாகத்துல இன்னும் ஒரு மணி நேரம் நிக்கலாம். சாப்பிடு. ஆ, இது போதும், இது போதும், இது போதும். ஒன்னும் பேச வேண்டியதில்லை. இந்த பார்த்த பார்வை இருக்குதே, மாப்பிள்ளைய கல்யாணம் ஆகி அவனுக்கு குழந்தை பிறந்து அதுக்கு கல்யாணம் ஆகிற வரலும் தாங்கும். இதை பாத்தியா மாப்பிள்ளை, இந்த பொண்ணை தான் கட்டிக்குவேன்னு ஒத்த காலில் நின்னான். நிக்காத சச்சா, அசிங்கமா இருக்குது, ரெண்டு காலில் நில்லு, நான் இந்த பொண்ணை ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி பல யோசனைகளை சொல்லி கொடுத்தேன். அதில் அடி உத வாங்காம இன்னைக்கு அமோகமா அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்ட போறான். இங்க இருக்கிறவங்க சந்தோஷம் கொண்டாடுறதுல இதுல எனக்கு பாதி பங்கு உண்டுன்னு. ஓ, சக்கரை பத்தலையா? இந்த வர்றேன்.
ஓம் மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே சஞ்சீவ சரதாம் சதம். மாங்கல்யதாரண முகூர்த்தோ மகாந்தோ ந கிருஹந்து.
நான் போயிட்டு வரேன் அத்தை.
மகராசியா போயிட்டு வா கண்ணு.
கமலா, உன்னை விட்டுட்டு நான் எப்படி கமலா இருப்பேன்? சே சே, புருஷன் வீட்டுக்கு போற பொண்ணு இப்படி அழலாமா? நான் எங்க இருந்தா என்ன? என்னை பார்க்கணும் போல இருந்தா ஒரு லெட்டர் போடு, பறந்து வந்து உன் முன்னால நிக்கிறேன். இப்ப இப்படித்தான் இருக்கான், அங்க போனா என் நினைப்பே உனக்கு இருக்காது.
ராதா, நேரம் ஆகுதுமா, புறப்படு. அம்மா, கமலாவும் என்னோட வரட்டுமேம்மா. ரொம்ப நல்லா இருக்குடி. மஞ்சள் குங்குமத்தோட புருஷன் வீட்டுல வாழ போற பொண்ணு கூடவே இவளையும் கூட்டிக்கிட்டு போனா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
எனக்கு ஆட்சேபணம் இல்லைம்மா. கமலா கூட வரணும்னு ராதா விரும்பினா அதுக்கு நான் தடை சொல்ல மாட்டேன். கமலா எங்க வீட்டுக்கு வரதுல எனக்கு பூர்ண சம்மதம்.
சரின்னு சொல்ல. சரி ராதா.
தீர்க்க சுமங்கலியா இருமா ராதா. இன்னில இருந்து இதுதாம்மா உன் வீடு. இந்த வீட்டுல விளக்கேத்தி வைக்க ஒரு கிரகலட்சுமி வரணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஆசை இன்னைக்குதாம்மா நிறைவேறுச்சு. சுந்தர், என் வீட்டுக்கு மருமக வந்துட்டா. இனிமே எனக்கு என்னடா குறை? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பாத்துக்கிட்டு இருந்தா அதுவே எனக்கு போதும். ராதா, இனிமே இந்த வீட்டுக்கு நீதாம்மா எஜமானி.
நாங்க வர்றோம்மா.
கமலா,
இப்போது பெண்கள் கடமை என்பதை பற்றி திருமதி நளினி அவர்கள் பேசுவார்கள்.
சகோதர சகோதரிகளே, பெண்கள் கடமை பற்றி பேச என்ன அழைத்ததற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பாரத திருநாட்டுக்கு பெருமை அளிக்கிறது யார்? பாரத பெண்மணிகளாகிய நாம் தான். கணவன் எந்த நிலையில் இருந்தாலும் அவரை தெய்வமாக வணங்க பாரத பெண்ணால் தான் முடியும்.
Gear gear.
புருஷனை மதிக்காதவள் பாரத பெண்ணாக இருக்க முடியுமா என்று நான் கேட்கிறேன். பாரத நாட்டின் பெருமை நம் கையில் இருக்கிறது. வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வதும், கணவனுக்கு பணிவிட செய்வதும், குழந்தைகளை சரிவர பேணி வளர்ப்பதும் பெண்களின் முக்கியமான கடமையாகும்.
இந்தா, இதை கொண்டு அங்க கொடு.
அதை உணர்ந்து நாம் செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் எனது சொற்பொழிவை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். திருமதி நளினி அவர்களின் கணவர் திரு வேணுகோபால் அவர்கள் பேச விரும்புவதாக எழுதியிருக்கிறார். அவரை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம்.
சகோதர சகோதரிகளே, மைக்கு வேண்டும். ஏனென்றால் மைக் வைக்கிற அவசரத்துல ரெண்டு பல்ல எடுத்துக்கிட்டு போடுவான் போல இருக்கு. சகோதர சகோதரிகளே, பேச ஆரம்பிக்கலாமா? மஞ்சளை மறந்தவர்களே, மாவை பூசிக்கொண்டவர்களே, பொட்டை மறந்தவர்களே, கவுன் சட்டை அணிந்தவர்களே, காஞ்சிபுரம் பட்டை மறந்தவர்களே, கண்ணாடி நைலான் சேலை அணிந்து கொண்டவர்களே, சோப்பை பூசுபவர்களே, ஷூவை அணிந்து கொண்டவர்களே, கொண்டையை மறந்தவர்களே, நாச்சடை போட்டுக் கொண்டவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த முதன்கண் வணக்கம். எனக்கு முன்பதாக பெண்களின் கடமையை பற்றி பேசிய திருமதி நளினி அவர்கள் வேறு யாருமல்ல, என்னுடைய மிஸ்ஸஸ் தான் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் கூட்டத்தில் இருக்கும் தைரியத்தினால். நான் ஒன்று கேட்கிறேன், பெண்களின் கூட்டத்திலே கடமையை பற்றி பேசும் இந்த நேரத்திலே உங்கள் வீட்டிலே ஆபீஸில் இருந்து களைத்து வரும் கணவன் தான் காஃபி போட்டு சாப்பிட வேண்டுமா? பாத்திரங்களை கழுவி கவிழ்க்க வேண்டுமா? அழும் குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டுமா? கணவனையும் கதறி அழும் குழந்தையும் கைவிட்டு மீட்டிங்கை கேட்டுக் கொண்டிருக்கும் பியூட்டிகளே, நீங்கள் செய்வதுதான் பெண்களின் கடமையா? இது நம் தமிழ்நாட்டிற்கு தேவையா என்று கேட்கிறேன். ஏன் கேட்கிறேன்? கூட்டத்தில் இருக்கும் தைரியத்தினால் கேட்கிறேன். நாள் முழுக்க பியானாவை தட்டுவதும், கட்டிய கணவனை ஜூஸ் பிழிந்து கொண்டு வா என்று சொல்வதும் இதுதான் பெண்களின் கடமையா என்று கேட்கிறேன். ஏன் கேட்கிறேன்? கூட்டத்தில் இருக்கிறோம் என்ற தைரியத்தினால் கேட்கிறேன். உட்காருங்க, உட்காருங்க. உங்களிடத்திலே அமைதியையும் ஒற்றுமையும் நாம் எதிர்பார்க்கிறோம். சற்று முன்பதாக பாரத நாடு, பண்பாடு, பெண்களுடைய கடமை அப்படி இப்படி என்று வீராவேசமாக பேசினார்களே, அவர்களை பற்றி உங்களுக்கு ஒரு வரி தெரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். ஏன் சொல்லுகிறேன்? கூட்டத்தில் இருக்கிறோம் என்ற தைரியத்தினாலே சொல்லுகிறேன், தைரியத்தினாலே சொல்லுகிறேன். சகோ சகோ சகோதரிகளே, சகோதர சகோதரிகளே, ஏதோ கரகோஷம் பண்ணீங்களே, கையை தட்டினீங்களே, கூட்டத்துல தானே இருக்கிறோம், நமக்கு ஒன்றும் குழப்பம் ஏற்பட்டுடாது அப்படிங்கிற ஏதோ ஒரு தைரியத்துல, அசட்டு தைரியத்துல என்னென்னமோ பேசிட்டேன். இதோட எஃபெக்ட நீங்க பார்க்கணுமா? பார்க்கணும்னு விரும்புறீங்களா? நாளை காலையில பத்திரிகையில பாருங்க, பத்திரிகையில பாருங்க.
என்ன தைரியம் இருந்தா நீங்க அங்க வருவீங்க? இருங்க இருங்க, உங்களை ஏன் இங்க வந்தீங்க? இங்கேயே மானத்தை வாங்கவா?
ஐயோ நளினி, ஐயோ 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 அப்பா,
எல்லாரும் என்ன பார்த்து கைகொட்டி சிரிச்சாங்க.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, நளினி, நளினி, நான் சொல்றதை கேளு நளினி, அம்மா, ஐயோ அப்பா, நளினி, ஐயோ ஐயோ அப்பா, அம்மா, நளினி, ஐயோ ஐயோ, வேண்டாம், யுத்தத்தை நிறுத்து, யுத்தத்தை நிறுத்து. என்ன சத்தத்தை காணோம்? பொருளெல்லாம் தீர்ந்து போச்சா? ஓ அப்பா,
வெளியில தலை காட்ட முடியாதபடி செஞ்சுட்டீங்க.
என்னையும் தான் வெளியில தலை காட்ட முடியாம பண்ணிட்டேன். நளினி, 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 இன்னும் கோமா தான் இருக்கிறியா? நளினி, நான் சொல்றதை கேளு, தயவு செய்து கேளு. உங்க அண்ணன் அண்ணி இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்களே, நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்?
வாய மூடுங்க. எங்க அண்ணா நல்லா படிச்சவர், அவருக்கு தகுந்த மாதிரி பொண்டாட்டி வந்து கிடைச்சிருக்கு. நானும் தான் நல்லா படிச்சிருக்கேன். எனக்கு வாட்சி இருக்குது பாரு. ஐயோ ஐயோ, கட்டில இருக்கிற தலைகாணி எல்லாம் சேர்த்து கட்டிக்கிட்டு
என்ன செய்ய, இத மாதிரி யுத்தம் ஏற்படும்னு எனக்கு தெரியும். அதனாலதான் கட்டில காலி பண்ணிட்டேன். கட்டபொம்மன் யுத்தத்துக்கு போகும்போது கூட கவசம் அணிஞ்சிருந்தான். நான் எங்க போவோம் கவசத்துக்கு? இது தற்காலிக கவசம்.
என்னோட நாட்டுக்கு பேச வேண்டாம், போக வெளியே
போகணுமா?
போகடா.
ஆ இங்க பார். ஆ one two three. Love game, love கேம்ல வின் பண்ண போறேன் பாருண்ணா.
பாத்துக்கலாமே. நல்ல சமயத்துக்கு வந்த கமலா, பந்தயம் போட்டுட்டு விளையாடுறோம்.
ஆமா கமலா.
நான் தோத்துடுவேனா சொல்றாரு.
பந்தயம் என்ன தெரியுமா கமலா?
என்ன
ராதா தோத்து போயிட்டா அவளாவே எனக்கு ஒரு
சீச்சி, வெக்கம் இல்லாம பேசுறத பாரு.
என்ன சீச்சி தோத்தோம் கமலா, நான் தோத்து போயிட்டேன்னா நானாகவே போயே எனக்கு என்ன கவலை, உன் இடத்துல கமலா வந்து உட்காந்துக்கிறா.
இப்படி எல்லாம் பேசினா நான் எழுந்து போயிடுவேன்.
ராதா, ராதா.
இத வந்துட்டேன்.
அம்மா கூப்பிடுறா.
ராதா, எனக்கு விளையாட தெரியாது.
பரவாயில்ல, நான் சொல்லிக் கொடுக்குறேன், உட்கார். கமான். ஆ உட்காரு. இது பார், இதை இப்படி வச்சுக்கிட்டு அந்த காயை பார்த்து ஆ அப்படி அடிக்கணும். இங்க பார்க்கலாம். கமான். ஆ
நேரமாச்சு, படுக்க போகலான்னு அத்தையோட ஆடு.
ஓஹோ.
வா கமலா, கொஞ்ச நேரம் ஹாயா பேசிட்டு இருக்கலாம். ராதா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. உனக்கு எப்பதான் வேலை இல்ல, வாயேன்.
ஆ நான் தப்பாட்ட ஆடினதை கமலா கண்டுபிடிச்சிட்டா. நீ இருக்கிறிய மக்கு மக்கு.
ஆஹா, இப்பெல்லாம் தெரியுது நீங்க எப்படி ஜெயிக்கிறீங்கன்னு. போதும் சரி, போய் படுங்க.
ஆ படுக்கலாம், தூக்கம் வரலையே. ஆ ராதா, கமலா ரொம்ப நல்லா பாடுவான்னு சொன்னியே, ஒரே ஒரு பாட்டு பாட சொல்ல.
ஆமா கமலா, உன் பாட்டை கேட்டு எத்தனை நாளாச்சு? பாட இப்ப வா.
ஆ.